ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் சுந்தர் சி மற்றும் வடிவேல் சார் நடிப்பில் வெளியான கேங்கர்ஸ் திரைப்படம் மூணாவது நாளில் தமிழகத்தில் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதையும், 3 நாள் முடிவில் இதுவரையும் தமிழகத்தில் மட்டும் கேங்கர்ஸ் திரைப்படம் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதையும் டீட்டெயில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி குட் பேட் அக்லி திரைப்படத்தை விட கேங்கர்ஸ் திரைப்படத்துக்கு தான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான வசூல் வந்து பண்ணியிருக்குது. இந்த இரண்டு திரைப்படமே எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி கேங்கர்ஸ் திரைப்படம் பார்த்தவங்க படம் எப்படி இருக்குது, உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, முதலாவதாக கர்நாடகாவில் வந்து பார்த்தீங்கன்னா கேங்கர்ஸ் திரைப்படம் 211 ஷோ போட்டிருக்கிறாங்க. 5424 டிக்கெட் வந்து விற்பனை இருக்குது. இதன் மூலம் 11,41,000 வரை கர்நாடகாவில் மூணாவது நாளில் கேங்கர்ஸ் திரைப்படம் கலெக்ஷன் இருக்குது. இதனைத் தொடர்ந்து தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 1354 ஷோ போட்டிருக்காங்க. 1,17,455 டிக்கெட் வந்து விற்பனை இருக்குது. இதன் மூலம் 1,68,04,000 வரை கலெக்ஷன் இருக்குது. இதன் மூலம் 3 நாள் முடிவில் தமிழகத்தில் மட்டும் 4 கோடிக்கு மேலே கலெக்ஷன் இருக்குது. அதாவது முதல் நாளில் 1,16,00,000, இரண்டாவது நாள்லையும் 1,16,00,000, மூணாவது நாளில் 1,68,00,000 கேங்கர்ஸ் திரைப்படம் தமிழகத்தில் கலெக்ஷன் இருக்குது. ஸோ மொத்தமாக 3 நாள் முடிவில் தமிழகத்தில் மட்டும் 4 கோடிக்கு மேலே கேங்கர்ஸ் திரைப்படம் கலெக்ஷன் இருக்குது. அடுத்தடுத்து எவ்வளோ கலெக்ஷன் பண்ணுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you.